அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு 2/1/2026 தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய்ங்க, கொப்பரை, தேங்காய் தொட்டி மூணுமே ஏலத்துக்கு வந்துருந்ததுங்க. இதில் தேங்காய் பார்த்தீங்கன்னா மொத்த வரத்து 2000 தேங்காய்கள்ங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா 1386 கிலோங்க. தேங்காய்ங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 55 ரூபாயில இருந்துங்க 63 ரூபாய் வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க கொப்பரைங்க. கொப்பரை மொத்த வரத்து 17 மூட்டைகள்லைங்க 843 கிலோ வந்திருந்ததுங்க. கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 141 ரூபா 14 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 189 ரூபா 20 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருந்ததுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டிங்க. தேங்காய் தொட்டி மொத்த வரத்து 10 மூட்டைகள்ங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா 126 கிலோங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக 27 ரூபா 69 காசுக்கு கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.